ஏ எதுக்குடி இப்ப பிரஷர் வந்த முண்டை மாதிரி கத்தி கிடக்குற?
சாம தெரிச்சு போய் நினைச்சுக்க.
இவ பேசுறா. 10 மாசம் நாங்க சுமக்கலாம், 10 மாசம் நாங்க சுமக்கலாம். 3 மாசம் முண்டை 2 மாசத்துல பிதுக்கி விட்டு போ, 1.5 மாசத்துல இறக்கி விடு. ஏன் நீ 10 மாசம் சுமக்கிறதுக்கு நாங்க 2 மாசம் பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு திண்டு உடம்ப தேத்துறமே. எதுக்கு?
எதுக்குடா?
ஹார்டு ஒர்க் பண்ணணும்.
அடேங்க அப்பா.
இதை உழைக்கிறதுக்கு பிள்ளைய பெக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த காலத்துல இருந்தே பொம்பளை ஆளுங்க பிள்ளை பெத்தாங்க. பிள்ளை பெத்த மறுநாள கடலை காட்டுக்கு மண்ணெண்ணைக்க போச்சுங்க. ஆனா நீங்க இப்ப இப்படியா உங்க இதிகாசத்துல ஈயத்தை காத்தி ஊத்த, உங்க நாகரிகத்துல பொட்ட நாய ஒண்ணுக்கு இருக்க விடத்துக்கு மானங்கட்ட கிறுக்கு பையன் மகளை இப்ப 10 நாள் வயிற்றுல கரு நின்ட்டா போதும், செம்ப தூக்காத, படியில ஏறாத, அதை புடுங்காத, இதை நக்காத, அப்புறம் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு என்ன ஆபரேஷன் பண்ணிட்டாங்க, இதை கழட்டிட்டாங்கன்றது. ஒரு பொம்பளை என்னைக்கு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறியோ அன்னைக்கு தான் ஆம்பளையும் வேலை பார்க்க முயலுவியா, ஒரு குடும்பமும் தலை நிமிர்ந்து நடக்கும். நீ பொம்பளை வாழ் சொல்லிக்கிறியடி. நாங்க சம்பாரிச்சு குடுக்கறதுனாலதான் உன் வீட்டுல அடுப்பு திக்கு திக்குன்னு எரியுது, புரியுதா?
சம்பாரிச்சு கொடுக்குற.